Insurance பிரீமிய கட்டணம், உதிரி பாகங்கள் விலை, எரிபொருட்கள் விலை, ஆர்டிஓ நெருக்கடி, காவல்துறை கெடுபிடி இவற்றுக்கு மத்தியில் மோட்டார் தொழில் சந்திக்கும் சவால்கள் என்ன?
நான் ஏற்கனவே சொன்னது போல இத்தனை நெருக்கடிகளும் கொடுத்தும் இந்த தொழிலை ஒரு சாதாரண தொழிலாளி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஆச்சரியமான பார்வையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வாகனங்களுக்கு நீங்கள் கேட்டது போல ஸ்பேர் பார்ட்ஸ், இன்றைக்கு வருகின்ற புதிய வாகனங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ் என்பது முன்பை போல் கழட்டி ஏதோ சரி செஞ்சு போட்டு ஓட்டுற மாதிரியெல்லாம் இல்லை. எல்லாமே யூஸ் அண்ட் த்ரோ, அத்தனையும் விலை அதிகம்தான். ஆனாலும் கூட இந்த தொழிலாளர்கள் அதையும் மீறி செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது, இன்சூரன்ஸை பொறுத்தவரை இன்றைக்கு ஆரம்பத்தில் இந்தியாவில் வெறும் நான்கே நான்கு தேசிய insurance கம்பெனிகள் தான் இருந்தது. இன்றைக்கு ஏறக்குறைய அந்த நான்கு நாற்பதுக்கும் மேலாக தனியார் கைகளில் சென்றிருக்கிறது. அந்த insurance கட்டணம் என்பது அவர்கள் இதில் கொடுப்பது என்பது அநேகமாக இல்லை என்றே சொல்லலாம். விபத்து நேர்ந்தால் கூட விபத்துக்கான காரணத்தை insurance கம்பெனிகள் தேடி கண்டுபிடித்து இந்த ஓட்டுநர் யூனிஃபார்ம் போடாமல் வாகனத்தை ஓட்டினார், எனவே insurance தொகையை கொடுக்க முடியாது என்று வழக்குகளுக்கு செல்லுகிறது. அதே போல இந்த புதிய மோட்டார் வாகன சட்டங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், ஓட்டுநர் ஒரு சிறு விதி மீறலை செய்திருந்தாலும், குறிப்பாக மஞ்சள் கோட்டை தாண்டி வாகனத்தை ஓட்டியிருந்தாலும் கூட விபத்து என்று வந்தால் அப்பொழுது இந்த insurance நிறுவனம் கொடுக்க வேண்டியதில்லை என்று கூறுகிறது. ஆனால் insurance கட்டணங்கள் ஒன்றுக்கு பத்து மடங்கு என்ற முறையில் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. இது அத்தனையும் தனியாருக்கு லாபமாக சென்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் எப்படி பிஎஸ்என்எல் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களை வேண்டுமென்றே நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதே போலத்தான் அரசுக்கு சொந்தமான insurance நிறுவனங்களை மக்கள் அண்ட விடாமல் தனியார் insurance நிறுவனங்களை வளர்த்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டுமானால், அந்த தனியார் insurance நிறுவனங்களுக்கு கூட இந்த புதிய சாலை போக்குவரத்து சட்டத்தின் வாயிலாக அவர்கள் விபத்து நடந்தாலும் அல்லது அந்த வாகனத்தின் சார்பாக அல்லது அந்த வாகனம் இடித்து ஒருவர் இறந்தே விட்டாலும் கூட அவருடைய வயது, அவருடைய வருமானத்தின் அளவு, இதையெல்லாம் கணக்கிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் கூட கோர்ட்டுகள் தீர்ப்புகளை சொல்லிக் கொண்டிருந்தது.
ஆனால் இன்றைக்கு புதிய சட்டத்தில் insurance கம்பெனிகள் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் போதும் என்ற ஒரு திட்டத்தையும் வைத்திருக்கிறார்கள். அது எதற்கென்றால் insurance கம்பெனிகள் நஷ்டமாகிவிடக்கூடாதாம். ஏனென்றால் insurance கம்பெனிகள் அத்தனையும் தனியார் மயம். இரண்டாவதாக ஐந்து லட்சத்துக்கு மேல் அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றமே சொன்னாலும் அந்த பணத்தை விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் அல்லது விபத்தை ஏற்படுத்திய என்று கூறுகின்ற அந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் கொடுக்க வேண்டும் என்று இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தில் இந்த சட்ட சரத்துகள் எல்லாம் வருகிறது. எனவேதான் இந்த தொழிலை முழுமையாக கார்ப்பரேட் மயமாக்குவதற்கான வேலைகளை தொடர்ந்து அது மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு insurance கட்டணம், டோல்கேட் கட்டணம், சாலைகளில் நீங்கள் விதிமீறல் செய்கிறீர்கள் என்று நூறு ரூபாய் இருந்த ஒரு அபராதத்தை இன்றைக்கு குறைந்தது ஆயிரம் ரூபாய் என்ற முறையிலே அதை வசூலித்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கமே கொள்ளையடிக்கிறது என்ற முறையிலே தான் இந்த போக்குவரத்து விதிமீறல்களுக்கான பணத்தை அல்லது குறைந்தபட்ச ஒரு எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அவர்களிடம் வசூலிக்கின்ற வேலையை அரசாங்கமே செய்கிறது என்பதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை. இது மெக்கானிக்குகளுக்கு ஏற்கனவே இருந்த மெக்கானிக்குகள் இனி சாலை ஓரம் கூட இந்த மெக்கானிக் தொழிலை செய்ய முடியாது. நீங்கள் எந்த கம்பெனியினுடைய வாகனத்தை நீங்கள் சரி செய்கிறீர்களோ அந்த கம்பெனியினுடைய லைசன்ஸை வாங்கி செய்ய வேண்டும். இப்பொழுது என்னுடைய டூ வீலரோ அல்லது என்னுடைய காரோ அல்லது நான் ஓட்டுகின்ற ஒரு லாரியோ வழியில் ரிப்பேர் ஆனாலும் கூட அந்த அசோக் லேலேண்டினுடைய ஆத்தரைஸ்டு டீலர் அல்லது அந்த கம்பெனியினுடைய, அது பஜாஜோ டிவிஎஸோ யாராக இருந்தாலும் அந்த கம்பெனியின் உத்தரவாதம் பெற்ற மெக்கானிக்குகளிடம் மட்டும்தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். சாலையோர மெக்கானிக்குகள் அவ்வாறு ஏதாவது அந்த வண்டியில் வேலை செய்தால் அந்த மெக்கானிக்குகளை சிறையில் அடைப்போம் என்கின்ற சட்டமும் கூட இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக அது ஓட்டுநராக இருந்தாலும் சரி, மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, அந்த வாகனத்தின் பெயிண்டர், வெல்டர், டிங்கர், எலக்ட்ரீஷியன் யாராக இருந்தாலும் இனி நீங்கள் சாலை போக்குவரத்து அல்லது வாகனத்தினுடைய பணிகளை செய்கின்ற வேலையிலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி கார்ப்பரேட் கம்பெனிகள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ற முறையிலே அந்த சட்டங்கள் இருக்கிறது. கார்ப்பரேட் கம்பெனிகள் மட்டும் நேரடியாக அவர்கள் ஒன்றும் செய்யப்போவதில்லை. இதே தொழிலாளர்கள் தான் சுய தொழிலாக இருப்பதை கார்ப்பரேட் கம்பெனிகளின் அடிமைகளாக மாற்றுகின்ற வேலையை அரசாங்கம் தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு முதல், குறிப்பாக பிஜேபி அரசாங்கம் தான் இதை தொடர்ந்து அமல்படுத்தி வருகிறது என்பதுதான் நம்முடைய வேதனை.
காவல்துறை வாகன கட்டுப்பாட்டையோ நேர கட்டுப்பாட்டையோ முறைப்படுத்துவதற்கு பதிலாக இந்த தொழிலை முடக்கக்கூடிய வேலையை அதிகார துஷ்பிரயோகமாக செய்யுது.
கண்டிப்பாக அண்மையில் கூட இந்த போக்குவரத்து விபத்துக்களுக்கான ஆய்வு குறித்து ஆந்திராவை சேர்ந்த ஒரு எம்பி அவர்தான் அந்த விபத்துக்கான ஆய்வுகளுக்கான ஒரு குழுவாக இருந்து அந்த பட்டியலை வெளியிட்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் சொல்லுவது என்னவென்றால், இந்த தொழிலாளர்களுக்கு இப்போது இருக்கின்ற தண்டனை விட கூடுதல் தண்டனை கொடுத்தால்தான் விபத்துக்கள் குறையும் என்று சொல்லியிருக்கிறார். காவல்துறையை பொறுத்தவரை இந்த கட்டணங்கள் அல்லது இந்த இவர்களை வரையறுக்கிறோம் என்கின்ற முறையில் ஒரு விபத்து என்று ஏற்படுத்திவிட்டால் அல்லது ஏற்பட்டு விட்டால், உதாரணமாக சென்னையில் கூட ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக மாதவரம் பகுதியிலே ஒரு டூ வீலரில் சென்று கொண்டிருந்த ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தை அந்த டூ வீலரிலிருந்து தவறி கீழே விழுகிறது. அப்படி தவறி கீழே விழுவதற்கான காரணம் என்று பார்த்தோமானால் சாலையில் மிகப்பெரிய பள்ளம். அந்த பள்ளத்தை தவிர்ப்பதற்காக அந்த பெண்மணி வாகனத்தை திருப்பும் போது அந்த குழந்தை தவறி விழுகிறது. அப்பொழுது பின்னால் வந்த வாகனம் குழந்தையின் மீது மோதி குழந்தை இறந்து விடுகிறது. இது யாராலும் நாம் ஒன்றும் இது இது வந்து ஒரு ஈடுகட்ட முடியாத விஷயம். ஆனால் அந்த சாலையை சரி செய்து வைத்திருக்க முடியுமா என்றால் அது அரசாங்கத்தினுடைய வேலை, அது செய்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் இந்த சாலையில் இனி வாகனங்கள், அதுவும் குறிப்பாக சரக்கு வாகனங்கள் அல்லது லாரிகள் எந்த காலத்திலும் வரக்கூடாது என்றால் அது எந்த விதமான சிந்தனையுடைய போக்கு என்று நமக்கு தெரியவில்லை. அந்த அடிப்படையில் தான் கடந்த மாதத்தில் கூட சென்னை நகரத்தில் இருக்கின்ற மோட்டார் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசுக்கு, காவல்துறை அதிகாரிக்கு இதை போன்ற விஷயங்களில் நீங்கள் இவ்வாறு செய்வது இந்த ஓட்டுநர் தொழிலை, இவர்கள்தான் சென்னையின் நாடி நரம்புகளாக இருக்கிறார்கள், ஒரு பொருள் இன்னொரு இடத்திலிருந்து போவதும் வருவதும் எப்படி தடுக்க முடியும் என்ற முறையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தார்கள். அடுத்த வாரத்தில் ஆவடி காவல்துறையிலும் அதே போல் தாம்பரம் காவல்துறையிலும் கூட இந்த தொழிலாளர்கள் தங்களது பிரச்சனைகளுக்காக சென்று மனு கொடுக்க இருக்கிறார்கள். காவல்துறை இதில் கிடைத்தவரை லாபம் என்ற முறையிலே தான் பார்க்கிறதே தவிர இதை ஒரு முறைப்படுத்துகின்ற வேலையை அவர்கள் செய்வதாகவோ அல்லது முறையாக இது குறித்து தொழிற்சங்கங்கள், அந்த தொழில் முனைவோர்கள், அரசு என முத்தரப்பு கமிட்டியை போட்டு இதை விவாதித்து முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. புதிய மோட்டார் வாகன சட்டத்தின் மூலமாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் நோக்கம்.
அப்படியானால் இந்த தொழிலை சாதாரண மக்கள் செய்யாமல் போவதற்கு என்ன வழி? டீசல் பெட்ரோலை குறைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய கொள்கையாகவே இருக்கிறது. இப்பொழுது நமக்கெல்லாம் தெரியும், உக்ரைனில் போர் தொடங்கி ரெண்டரை வருடங்கள் மூன்று வருடங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் பெட்ரோல் டீசல் விலை மிக மிக குறைந்திருக்கிறது. இரண்டாவது, இதே மத்திய அரசாங்கம் கடந்த ஆட்சியாளர்கள் இருந்தபோது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசலை ஐம்பது ரூபாய்க்கு மேலாக அதற்கான விலைகளை நாங்கள் வைக்கவே மாட்டோம், அது சர்வதேச மார்க்கெட்டில் விலை ஏறினாலும் கூட ஐம்பது ரூபாய்க்குள் இருக்கின்ற முறையில் அதை கட்டுப்பாடாக வைத்திருக்கிறோம் என்று கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த விலைகள் என்பது ஐம்பது ரூபாய் என்று கொடுத்தாலும் கூட அவ்வளவு லாபம் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு ரிலையன்ஸு அல்லது அம்பானி அதானி போன்ற கம்பெனிகள் உக்ரைனிலிருந்து வாங்கும் அந்த குரூடாயிலை அப்படியே மடைமாற்றம் செய்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் போது ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கடந்த மூன்று வருடத்திற்கு முன்பாகவே ரெண்டாயிரம் கோடி ஒரு நாளைக்கு வருமானம் என்று அவர்களது அந்த ஆண்டு கணக்கில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் ரிலையன்ஸ் கம்பெனிக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் கோடி வருமானம் வருகிறது என்றால் அதே இடத்தில் வாங்குகின்ற நம்முடைய மத்திய அரசாங்கத்திற்கு எத்தனாயிரம் கோடிகள் லாபம் வந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் இந்த தொகை என்பது எங்கு செல்கிறது? அது அரசாங்கத்தின் கணக்கில் வருகிறதா இல்லையா? இன்றைக்கும் பிபிசி, ஐஓசி, ஹெச்பிசி என்கின்ற இந்த மூன்று கம்பெனிகளை தவிர இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்கள் வேறு எதுவும் இல்லை. ஆனால் இந்த பொதுத்துறை நிறுவனங்களின் மூலமாக விற்கப்படுகின்ற இந்த பெட்ரோல் டீசல் என்பது பல்லாயிரம் கோடிகளை லாபமாக வைத்திருக்கிறது. எனவே இன்றைக்கும் கூட நினைத்தால், மத்திய அரசாங்கம் நினைத்தால் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனால் பாதிக்கு பாதி சாதாரண உழைப்பாளி மக்களின் பாக்கெட்டிலிருந்து பிட்பாக்கெட் அடிக்கின்ற வேலையை அரசாங்கமே செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பெட்ரோல் டீசலை பொறுத்தவரை ஜிஎஸ்டி போட்டாலும் கூட அரசாங்கத்திற்கு நஷ்டம் இல்லை. ஆனால் ஜிஎஸ்டியும் போடப்போவதில்லை. செஸ் வரி என்ற பெயரில் இன்னமும் கூட இவர்கள் வசூலிக்கின்ற அந்த ஒரு கொள்கையைத்தான் வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாமும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பெட்ரோல் டீசல் விலை என்பது அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை உயர்வுக்கு முதல் படி அதுதான். அதை குறைத்தாலே இன்றைக்கு ஜிஎஸ்டி குறைத்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் சாதாரண மக்கள் அதன் வாயிலாக எதுவும் எங்களுக்கு குறைவான விலைக்கு கிடைக்கவில்லை என்பதை நாம் தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக பத்திரிகையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே ஜிஎஸ்டி என்பதை விட இந்த பெட்ரோல் டீசலை வாங்குகின்ற விலைக்கு அல்லது சர்வதேச விலைக்கு ஏற்ப குறைத்தால் பாதி அளவு குறையும். மக்கள் சுபிட்சம் அடைவதற்கான ஒரு நல்ல வழி இதுதான். ஆனால் இதை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர்களும் தொடர்ந்து விலைகளை ஏற்றிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.